எப்பவும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, டேஸ்ட்டாக, ஹெல்த்தியான ஒரு kheer ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அப்டேட்ஸ் கிடைக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா carrot தேங்காய் பால் payasam தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். carrotkheer செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நம்ம carrot எடுத்துக்க போகிறோம். carrot வந்து பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 carrot மீடியம் சைஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை லைட்டாக வந்து சீவிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக 6லேருந்து 7 பேர் வரைக்கும் சர்வ் பண்ணலாம். இப்போ இது கூட வந்து 10 கேஷ்யூநட், முழு முந்திரி 10 சேர்த்துருக்கேன். ஸோ கேஷ்யூநட் வந்து நீங்கள் இன்னும் 10 எக்ஸ்ட்ரா 10 கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நல்லா க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும். இப்போ வந்து carrot முந்திரி பருப்பையும் வந்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். இது கூடவே வந்துட்டு ஏலக்காய் வந்து ஒரு 5 ஏலக்காய் வந்து சேர்த்து நம்ம நல்லா வந்துட்டு carrot வேகிற வரைக்கும் பாயில் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவும் நம்ம வைக்கிற payasam மாதிரி இல்லாமல் இது வந்து கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் carrot நல்லா குக் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. carrot நல்லா குக் ஆனதும் இதை அப்படியே நம்ம ஆற விட்டுட்டு அந்த கேரட்டையும் முந்திரி ஏலக்காவை மட்டும் தனியாக எடுத்து அரைக்க போகிறோம். தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். வேணும்னா இதில் அந்த தண்ணியை ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். நான் வந்து இதுலேயே வந்து மிக்சி ஜார்லேயே சுகரும் வந்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுகர் நல்லா எல்லாமே நல்லா வந்து கிரைண்ட் ஆகி ஃபைன் பேஸ்ட்டாக கிடைக்கும். ஸ்வீட் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக carrot கேஷ்யூ பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க அந்த பாயிலிங் வாட்டர்லேயே வந்துட்டு இந்த carrot பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பேஸ்ட்டையும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா 2-3 கொதி விடணும். நல்லா திக்காகும், உங்களுக்கு க்ரீமி டெக்ஸ்சருக்கு வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்துட்டு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காய் பால் வந்துட்டு 2 கப் சேர்த்துக்கலாம். திக்கான தேங்காய் பால் 1 கப்பும் தண்ணியாக தேங்காய் பால் 1 கப்பும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 2 மினிட்ஸ் லைட்டாக சூடாகிற வரைக்கும் தான் வச்சுருக்கணும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு, ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து இன்னொரு பக்கம் நெய்யில் வந்து முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ வறுத்த முந்திரி பருப்பை வந்துட்டு நம்ம அப்படியே அந்த நெய்யோடையே வந்துட்டு கேரட் கீரில் வந்து சேர்த்துருவோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வறுத்த முந்திரி பருப்பை கேரட் கீரில் ஆட் பண்ணியாச்சு.
ஸோ இப்போ இது அவ்வளோதான். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கொதிக்க விட வேண்டாம். வந்து தேங்காய் பால் வந்துட்டு லைட்டாக வார்ம் ஆனால் போதும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டான ஒரு carrotkheer வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ தேங்காய் பால் தான் ஆட் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நம்ம வந்துட்டு தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் கவு மில்க்கும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பால் மாட்டுப்பாலும் சேர்த்து ஆட் பண்ணி இதே மாதிரி சேம் இதில் வந்துட்டு payasam செய்யலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். Thanks for வாட்சிங்.